வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம். சரிங்களா, சந்தோஷம், நன்றி.
ம்.
சரிங்க. இதெல்லாம் எதுக்குமா?
ஆமாண்ணே, ஓம் சாந்தி ஸ்கூல் நம்ம. சரிங்க.
சரி, அது வந்து இல்ல, அதான் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். திருப்பி எப்படி கரெக்டாக பேட்டரி சார்ஜ் பண்ணணுங்கிறதெல்லாம். ஏன்னா அவங்களுக்கு தெரியலன்னா எப்படி?
சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதே. தெக்கணமும் அது சிறந்த திராவிடனே திருநாளும் தக்க சிறு பிறை முதலும் தனித்தனரும் திலகமுமே.
உலக மாற்றுத்திறனாளிகள் தினத்தை முன்னிட்டு.
ஓகே, வந்து நம்ம மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகம் சார்பாக உலக மாற்றுத்திறனாளிகள் சங்கத்திற்கு கேக் வெட்ட போறோம்.
அண்ணே, மொபைல் உள்ள விடாதீங்க அண்ணே.
எல்லாரும் கரகோஷம் கொடுத்து இந்த விழாவினை தொடங்கி வைப்போம். அவ்வளவுதானா? இன்னும்.
சரி சார். ஐயா, நம்ம சேர்ல உட்காந்துலாமா? பின்னாடி இருக்குள்ள தெரியலையா?
வரவேற்போம், வண்ண வண்ண கோலம் தீட்டி வரவேற்போம். வசந்த கால மலர்கள் ஆரத்தி எடுத்து வரவேற்க வந்தோம் சபை தனிலே. சமபத சரி சமாம சரி ச சந்தன திலகமிட்டு ஆரத்தி எடுத்து வரவேற்க வந்தோம் சபை.
Next, reduce hyper activity. ஹைபராக இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸை இந்த மாதிரி பால் யூஸ் பண்ணி அவங்களுடைய ஹைபரை குறைக்கிறதுக்கு இந்த மாதிரியான ஆக்டிவிட்டி பயன்படுத்தப்படுது. ஸ்டூடெண்ட்டுக்காக இன்னொரு ஆக்டிவிட்டி.
முன்னாடி தினத்துக்காக தான் வந்திருக்கேன். அங்கே தான் இருக்கேன். ஆ, அதான் அங்கே தான் இருக்கேன். கேட்டிருக்கேன். வந்துடும்ன்றாரு. நான் இவங்கெல்லாம் மொதல் கொடுத்த சீனியர் கைது. ஆ ஆ அப்பா ஆ ஆ இந்த வந்துடும் வந்துடும். கேட்டேன், இப்போ தான் கேட்டேன். ஆமாம், கேட்டேன். இங்கே தான் அந்த ஃபங்க்ஷனில் தான் இருக்கேன். நீ எங்கே இருக்க? இங்கே வந்திருக்கியா?
மேற்கு, வடக்கு, தெற்கு, வடகிழக்கு, வடமேற்கு, தெற்கிழக்கு, தென்மேற்கு.
இசையை ஏழாக பிரித்தார். அவை
சரிகம பதனி.
ஹலோ, இசையை ஏழாக பிரித்தார். அதற்கடுத்து 6 வகை சுவைகளை பிரித்தார்.
இனிப்பு, கசப்பு, புளிப்பு, உரப்பு, துவர்ப்பு, உவர்ப்பு.
நிலங்களை ஐந்தாக பிரித்தார். அவை
குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை.
வீசும் காற்றை நான்காக பிரித்தார். அவை.
மற்றும் அவருடைய பெற்றோராக இருக்கட்டும், அந்த பள்ளியை சார்ந்த ஆசிரியர் பெருமக்கள், வழிகாட்டுநர்களோடு ஒரு பெரிய மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கான ஒரு திருவிழாவை போன்று இந்த உலக மாற்றுத்திறனாளிகள் தினம் அப்படிங்கிறது நம்முடைய திண்டுக்கல் மாவட்டத்தில் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. முதலில் உங்கள் அனைவருக்கும், குறிப்பாக இந்த குழந்தைகளுக்கு நீங்கள் என்ன சொல்றது, இது உண்மையான நாங்கெல்லாம் எவ்வளவோ பணிகள் செய்தாலுமே கூட இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்ல குறிப்பா இந்த குழந்தை மனம் மாறாத குழந்தைகளை வந்து இங்க பாக்குறது உண்மையாலுமே ஒரு பெரிய வாய்ப்பு. ஸோ முதல்ல உங்க எல்லாருக்குமே குறிப்பா இந்த குழந்தைகளுக்கான உலக மாற்றுத்திறனாளிகள் தின நல்வாழ்த்துக்களை முதலில் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக குழந்தைகள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நம்ம வழக்கமாக எல்லாருமே ஆசைப்படுறது குழந்தை, நம்ம பெரியவங்களா இருந்தாலுமே கூட குழந்தை வயதில் இருக்கும்போது வந்து நம்ம எந்த ஒரு வெறுப்போ எந்த ஒரு போட்டி பொறாமை அப்படிங்கிற எந்த விதமான தீய எண்ணங்கள் எதுவுமே இல்லாம அந்த குழந்தைகள் வந்து ரொம்ப ஒரு இன்னோசென்ட்டா வந்து எந்த அளவுக்கு பிஹேவ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது நம்ம சரி, நம்மளுமே எப்படி ட்ரீட் பண்ணோம் அப்படிங்கறத அவங்களுக்கான ஏதோ ஒரு பரிதாபத்தையோ ஏதோ ஒரு பெரிய சிம்பத்தி காமிக்கிற மாதிரி அப்படின்னு இல்லாம அவர்கள் வந்து இந்த சமூகத்துல மற்ற குழந்தைகளோடு எந்த அளவுக்கு ஒரே சமமாக வரக்கூடிய அளவிற்கான வாய்ப்புகளும் அந்த வசதிகளையும் உருவாக்கி தர வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த உலக மாற்றுத்திறனாளிகள் தினத்தினுடைய முக்கியமான ஒரு நோக்கம். ஸோ அந்த நோக்கத்திற்காக தான் நம்ம இந்த மாதிரி விழாக்கள், திருவிழாக்கள் இவங்க செலிப்ரேட் பண்றது என்ன ஒரு காரணம் அப்படின்னா, குழந்தைகளாக இருக்கட்டும், குழந்தைகளுடைய பெற்றோர்களாக இருக்கட்டும், குழந்தைகளை பராமரித்து வரக்கூடிய பராமரிப்பாளர்களாக இருந்தாலும் சரி, அந்த பள்ளியினுடைய ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, ஸோ அவர்களுக்கான ஒரு நல்ல அவர்களை என்கரேஜ் பண்றதுக்காகவும் அவர்களை நல்லா மோட்டிவேட் பண்ணி அவங்கள ஊக்குவிச்சு நம்ம எல்லோரும், குறிப்பாக அது மாவட்ட ஆட்சியராக இருந்தாலும் சரி, நீங்க உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கான தனியாக ஒரு துறையை ஆரம்பித்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சருடைய நேரடி கட்டுப்பாட்டுல இந்த மாற்றுத்திறனாளிகள் துறையை வந்து வச்சுக்கிட்டு என்னென்ன முக்கிய பணிகள் இந்த மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்காக இருந்தாலும் சரி, வெவ்வேறு கேட்டகரியில் சுமார் ஒரு 16க்கும் மேற்பட்ட ஒவ்வொரு அந்த திறனுக்கேற்ற அந்த அது எல்டியா இருந்தாலும் சரி, எம்ஆர் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு ஆட்டிசம் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு குழந்தைகளுடைய அவர்களுக்கு என்னென்ன தேவை என்பதை ஆராய்ந்து அறிவதற்காக உங்களுக்கு தெரியும், உலக வங்கியினுடைய உதவியோடு டிஎன் ரைட்ஸ் தமிழ்நாட்டினுடைய உரிமைகள் அப்படிங்கிற திட்டம் வந்து தமிழ்நாட்டில் முதன்முறையாக ஆரம்பிக்கப்பட்டு நம்ம திண்டுக்கல் மாவட்டம் மட்டுமல்ல தமிழகம் முழுவதுமே வந்து ஒவ்வொரு வீடாக கணக்கெடுப்பு செய்து என்ன மாதிரியான குழந்தைகள் வந்து இருக்காங்க, என்னென்ன கேட்டகரியில வந்து மாற்றுத்திறனாளி குழந்தைகள் இருக்காங்க அப்படிங்கிறத ஒரு கணக்கெடுப்பு செய்து அவர்களுக்கான அடையாள அட்டை கொடுக்கறதா இருந்தாலும் அந்த ஒவ்வொரு என்ன சொல்ற அந்த குழந்தைகளுக்கான தேவையை அறிந்து அவர்களுக்கான அரசினுடைய திட்டங்களையும் அரசினுடைய சேவைகளையும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்காக எண்ணற்ற திட்டங்கள் இந்த மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையிலே தமிழ்நாடு அரசும் சரி, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் இந்த துறையை அவருடைய நேரடி கட்டுப்பாட்டிலே வைத்துக் கொண்டு பல்வேறு வகையான வளர்ச்சி திட்டங்களை தமிழ்நாடு முழுவதும் செயல்படுத்தி கொண்டு வந்தாலுமே கூட இந்த குழந்தைகளுக்காகவும் அதனுடைய பராமரிப்பாளர்களுக்கான பஸ் பாஸ் போன்ற வசதிகளா இருக்கட்டும், ஐடி கார்டா இருக்கட்டும், வேற மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸா இருக்கட்டும், நம்ம இப்ப ஓடி பிடி.
சிறப்பாக இந்த விழாவை நடத்துவது எஸ் தேஜஸ் அம்மா இல்லம்.
சார் இந்த ஒரு சார் 25 மினிட்ஸ் வந்துடுவேங்க சார். சார் சார் நான் வந்துட்டேங்க சார். அதுக்கப்புறம் வந்தேங்க சார். அதனால தாங்க சார் லேட் ஆயிடுச்சுங்க சார். வந்துடுறேங்க சார். 25 மினிட்ஸ் மட்டும். சரிங்க சார், நான் வந்துடுறேங்க சார். வந்துடுறேன். சரிங்க. மேடம் எடுத்துட்டீங்கன்னா பின்னாடி வாங்க.